நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பிரெயின்லேருந்து யோசிக்கிறது, ஹார்ட்லேருந்து வேலை செய்கிறதுன்னு சொல்லிட்டு. பிரெயின்லேருந்து யோசிக்கிறதுனா நமக்கு தெரியும், ரைட் பிரெயின் இருக்குது, லெஃப்ட் பிரெயின் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஹார்ட்லேருந்து யோசிக்கிறதுனா ஹார்ட் வந்து துடிக்குதுன்னு தெரியுது. துடிக்குதுன்னு சொல்கிறப்போ எந்த வேகத்தில் அதை ப்ளட்டை பம்ப் பண்ணுது, ப்ளட்டு வெளியே போகுதுன்னு தெரியுது. அந்த ப்ளட்டு எந்த வேகத்தில் போகுதுன்றதை பொறுத்து ப்ளட்டில் இருக்கிற ஆக்சிஜன் எந்த அளவுக்கு ஆக்சிடேஷன் ஆகுது மைட்டோகாண்ட்ரியாவில் போயின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு எனர்ஜி ரிலீஸ் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். அப்போது ஹார்மோனிக்கலாக பார்த்தா எந்த அளவுக்கு எனர்ஜி நீடுன்னு நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோன்றதும் தெரியுது. எந்த அளவுக்கு எனர்ஜி நீடுன்றோன்னா என்ன மாதிரி வேலை செய்ய போகிறோன்னு தெரியுது. Fight or flight or normal சுச்சுவேஷனான்றதை பொறுத்து, நம்ம நினைக்கிறத பொறுத்து, இந்த வேலையை பொறுத்து இந்த ஹார்ட் துடிக்கும் போது இதுக்கேற்ற மாதிரி ப்ரீத்திங் ரேட் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு, அப்போ இது உணர்வு ரீதியாக வேலை செய்யுதுன்னு தெரியுது. இந்த இடத்துல எந்த தேவையை உணர்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இது துடிக்குதுன்றது தெரியுது. இப்போ பிரெயினை பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு ஸ்டிமுலே வருது, அது ரிலேட்டடான மெமரியை மனம் கொண்டு வந்து காட்டுது. அந்த தகவல்களை இணைத்து என்ன செய்யணுன்றதை டிசைட் பண்ணி ஹார்மோனிக்கலாக கழுத்து வரலும் தலையில் இருக்கிற விஷயத்த உடம்புல செயல்படுத்தணுன்றப்போ ஹார்மோன்ஸ் கூட இணைஞ்சி மோட்டார் நர்வ்ஸுக்கு மூலயமா புலன்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து மோட்டார் நர்வ்ஸ் நம்ம பிஹேவியராக வெளிப்படுத்துகிறோம். இதில் வந்து வேலை மனம் விரித்து காட்டுறப்போ நம்ம சின்ன ஐயா இருக்கோம், டுயாலிட்டியாக இருக்கோம். நம்ம எமோஷன், நமக்கு பிடிச்சது, நமக்கு பயப்படுறதுன்ற விஷயமும் நமக்கு அறிவுக்கு சேர்த்து வச்சுருக்க விஷயமும் மெமரியிலேருந்து வெளிவர்ற விஷயமா இருக்குது. அதை வச்சு ஒரு டிசிஷன் எடுத்து அங்கே நடக்குது. ஆனால் ஹார்ட்டுன்றதை பொறுத்தவரையிலும் அது பிரபஞ்ச மனமாக இருக்குது. அது சிங்குலாரிட்டி ஃபீலிங்கில் இருக்குது, டியாலிட்டி ஃபீலிங்கில் பெரிய ஐயா இருக்குது. பெரிய ஐயா இருக்கும்போது என்ன ஆகுறதுன்னா, அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரிங் இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரிங் வந்து தான் ஹார்ட்டு வந்து இயங்க ஆரம்பிக்குது இந்த ஃபீலிங் வந்த பிறகுன்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே இருக்க ஒரு எமோஷன் இங்கே எப்படி நம்ம சர்வைவலுக்கான, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கான பயம் எமோஷனாக இருந்து நம்மளை சர்வைவல் த்ரெட்னிங்லேருந்து காப்பாற்றுறதுக்கான ஒரு வேலையை பண்ணுதோ, அது மாதிரி இங்கே பெரிய ஐயன்றப்போ எல்லாரையும் காப்பாற்றணுன்றதுக்கான ஒரு எமோஷன் இருக்குது, தன்னையும் காப்பாற்றிக்கணுன்ற ஒரு எமோஷனும் இருக்குது. ரெண்டும் சேர்ந்து இருக்குது.
அந்த எமோஷனோட அடிப்படையில் செயல்படுறோம். பேரறிவுன்னும் போது இங்கே நம்ம சேர்த்து வைக்கப்பட்ட அனுபவ அறிவு, இங்கே எல்லார்கிட்டையும் எல்லா சின்னாய்கிட்டேருந்தும் சேர்த்து வைக்கப்பட்ட அனுபவ அறிவின் தொகுப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு விஷயம் கனெக்ட் ஆகி ஒரு சொல்யூஷனாக ஃபார்ம் ஆகி அது மூலிமா செயல்படுற இடத்துக்கு நம்ம வந்து அது மனம் விரித்து காட்டுற மாதிரி காட்டுமான்றப்போ காட்டலன்றதும், அது ஏன்னா மனம் விரித்து காட்டுறது சின்னதாக தான் இருக்குது, நம்ம வழியாக அவளை வர முடியுமான்னு தெரியல. மனம் அறியாத பல அனுபவங்களும் பல விஷயங்களும் இதில் அந்த நேரத்துக்குள்ள நுழைஞ்சி செயல்பாட்டுக்கு வந்துடுது. அப்போது அது வர்றப்போ உணர்வு ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு உணர்வு ரீதியாக முடிவு எடுத்து அதில் இறங்குறோம். அது கிட்ட வந்து நம்ம செயல்பட வர்றப்போ தான் அது சரியாக தப்பான்றதை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம செய்கிறது சரிதான்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம சரியாக தப்பான்ற முடிவு பண்ணுற நிலமையில இல்லாமல் கூட செய்ய ஆரம்பித்த பிறகு அது சரியாக தான் இருக்குது, சரியாக தான் பண்ணிகிட்ருக்கோன்றதை நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். செய்ய ஆரம்பித்த பிறகு அது சரியாக தான் போகும், சரியாக நகர்த்துறோம். அதுக்கப்புறம் கான்ஷியஸ் வந்து அதை நகர்த்துறோன்ற இடத்துல நம்ம இருப்போன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இங்கே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்துலேருந்து வர்றப்போ அது சரியாக தெரியாதுன்றது நமக்கு புரியுது. இங்கே தெரியாத விஷயத்துலேருந்தும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதை சரியாக நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான விஷயங்களாக அமைய ஆரம்பிக்குது. அதுதான் வந்து அறிவு முக்கியமாக அன்பு முக்கியமானு கேட்குறப்போ அன்புன்ற வார்த்தை தான் நமக்கு தெரிஞ்ச உயர்வான வார்த்தையாக இருக்குது, அதனால் அதை யூஸ் பண்ணுறோம். இல்லை கருணைன்ற வார்த்தை நம்ம சரியாக யூஸ் பண்ணுறதில்ல, இதை சரியாக புரிஞ்சுக்கிறதில்ல. பற்றில்லாமல் அடுத்தவங்க மேலே வைக்கிற அன்புக்கு பேர் கருணைன்னு வச்சுக்கலாம், பற்றோடு வைக்கிறது அன்புன்னு வச்சுக்கலாம். இது எல்லாருக்கும் புரியுதுன்றதுனால அதை யூஸ் பண்ணுறேன். இது சரியான மீனிங்கில் இல்லை, ஆனால் தவறான மீனிங்கில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். குறைஞ்ச இதை விட இதை குறைவாக எடை போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதனால நான் இதை சொல்லலை. ஆனால் சரியான விதத்தில் சொன்னால் அடுத்த உயிரில் இருக்கவங்களையும் நமக்கு நேர் நிகராக, அதாவது நட்பும் பகையும் இன்றி இன்னொரு உறவு இருக்குது. என்ன முறையை நான் அடுத்தவங்களை பார்க்குறதுன்றது, நேர் நிகராக பார்க்குறதுன்றது, அந்த மாதிரி நேர்கொண்ட பார்வையை பார்க்கும்போது நம்ம அடுத்தவங்களில் இருக்கிற நட்பும் பகையும் பார்க்காம அங்கே பார்க்க வேண்டிய ஒரு பார்வையாக, கரெக்டான ஒரு பார்வையை பார்ப்போம். அதுதான் சொல்லியிருக்காங்க. அந்த நேர்கொண்ட பார்வை பார்க்குற அளவுக்கு இருக்க ஒரு பார்வையை அடுத்தவங்க மேலே நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி அடுத்தவங்களையும் பார்த்து நம்மளையும் பார்த்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போகிற இடத்துல நம்ம அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருப்போம். அப்போ நம்ம ஹார்ட்லேருந்து செயல்படலாம்னு சொல்லலாம். அது வந்து இந்த சைட்லேருந்து பிரெயின்லேருந்தும் வர விஷயமா இருக்கும். வெறும் இன்ட்யூஷனை மட்டும் இருக்காது, இங்கேருந்து சர்வைவலுக்கான விஷயமாவும் அது இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ரெண்டும் சேர்ந்து ஒரு இயக்கம் இயங்கி ஒரு செயல் நடந்து நம்ம மசில்ஸ்க்கு ஆர்டர் வந்து இயங்குறப்போ அது நம்ம ஹார்ட்லேருந்து இயங்குறோன்ற மாதிரி சொல்ல முடியும். இந்த இயக்கம் அசர்ட்டிவானதாக இருக்கும், எல்லோருக்கும் நல்லதாக வின் வின்னாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன்.